வணக்கம் நண்பர்களே திருச்செந்தூர் அப்படின்னு சொன்னா முருகப்பெருமானுடைய அறுபடை வீட்டில் இரண்டாம் படை வீடான இந்த திருச்செந்தூரில் ஏராளமான ஆச்சரியங்களும் அதிசயங்களும் இருக்குங்க முருகப்பெருமான் நிகழ்த்தினார் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கோவில்ல நிறைய நம்மளால பார்க்க முடியும் அந்த வகையில ஒரு அதிசயம்தான் கடல் காத்த கந்தன் அப்படின்னு பெயர் வரக்கூடியது சொல்றாங்க அதாவது முருகனுக்கு எத்தனையோ பெயர் இருக்கு என்ன கடல் காத்த கந்தன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே கடலில் நடக்கக்கூடிய மிகப்பெரும் மிக பெரும் அதிசயத்தை தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் முக்கியமாக கடல் அலைகள் இந்த கோவிலை நெருங்கக்கூட முடியல அதை பற்றிய சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் எத்தனை படை வீடுகளுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அருகராய் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க இந்த வீடியோவை பார்த்துட்டுருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நினைத்தது நடக்கலை கிடைத்த நினைத்த வேலை கிடைக்கல அதே போல் ஏதோ ஒரு நெகட்டிவான ஒரு எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்குது அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் வேணும் அப்படின்னா கருங்காலியை பயன்படுத்துங்க நிச்சயமாக அதனால் அனுபவ ரீதியாக நிறைய பேர் நல்ல ரிசல்ட் சொல்லியிருக்காங்க கருங்காலி மாலையை நீங்கள் வாங்கினோம் அப்படின்னா அது ஒரிஜினலாக வாங்கும் போது தான் அதுக்கு சரியான பலன் கிடைக்கும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கோம் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க உங்களுக்கு கருங்காலி மாலை வந்து சிக்ஸ் எம்எம் செவன் எம்எம் எயிட் எம்எம் அப்படின்னு வெவ்வேறு வகையில் கிடைக்கிது அதே போல பிரேஸ்லெட்டாகவும் இருக்கு செம்பால் கொறுக்கப்பட்ட மாலை வெள்ளியால் கொறுக்கப்பட்ட மாலை துளசி மாலை அப்படின்னு கருங்காலியில் பிரேஸ்லெட் மோதிரம் கூட இருக்கு இதனால நீங்களும் கருங்காலியை வாங்கி பயன்படுத்தி பாருங்க நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெட்டவை அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு இனிமேல் வரக்கூடிய காலம் உங்களுக்கு நன்மையாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் சரி நாம இப்போ திருச்செந்தூர் கோவில் பத்தி பாத்துட்டு இந்த திருச்செந்தூர்ல சுனாமி வரும்போது என்ன நடந்தது அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அந்த சுனாமியில் இருந்து கூட முருகப்பெருமான் காப்பாற்றினார் அப்படின்னு சொல்றதால தான் கடல் காத்த கந்தன் அப்படின்னு சொல்றாங்க சுமார் இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு முன்னாடி இந்த கோவில் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகவும் பழமையான ஒரு கோவில் இதுவே ஒரு ஆச்சரியம்தான் இந்த முருகப்பெருமான் கோவிலில் முக்கியமாக கடல் அலைகள் அதாவது சுனாமி அப்படின்னு சொல்லக்கூடிய மிக பெரும் கடல் அலைகள் வந்து அந்த எல்லா இடங்கள்லையுமே பெரும் பாதிப்பை ஏற்பட்டது மறக்க முடியாது அந்த வகையில் திருச்செந்தூரிலும் இந்த சுனாமி இருந்திருக்கு ஆனால் கடலை ஒட்டி இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோவிலை மட்டும் சுனாமியால் நெருங்க முடியல எல்லா இடங்கள்லையுமே சீறி சீறிக்கொண்டு நிலத்தை நோக்கி வந்திருக்கு ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் கடல் இருநூறு மீட்டர் தூரத்துக்கு உள்வாங்கி போயிருக்கு இந்த கடல் உள்வாங்கி போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது முக்கியமாக அமாவாசை பௌர்ணமி நாட்கள்லாம் இப்போது கடல் உள்வாங்கிறது அப்படிங்கிறது நடந்துட்டு தான் இருக்குது ஆனால் இந்த சுனாமி நேரத்தில் சுமார் இருநூறு மீட்டர் தூரத்துக்கு இந்த கடல் உள்வாங்கிருக்கு திருச்செந்தூரில் மட்டும் கடல் உள்வாங்கி சென்றதன் காரணத்தை ஆன்மீகவாதிகளாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான உதாரணங்களோ இது மாதிரி வரக்கூடிய அதிசயத்தை பத்தி சொல்லப்பட்டிருந்தது சூரபத்மன் மலை போல மாமரமாக கடலுக்குள்ள மறைகிறார் அப்போது முருகப்பெருமான் கடல் நீர் பயம் கடல் நீர் பயந்து பதுங்கி ஓடும்படியாக வடிவேலை எரிந்து மாமரமாக இருக்கும் சூரனை இரு கூறாக்கி சேவலாகவும் ஒன்றை மைலாகவும் மாற்றினார் முருகனுக்கு பயந்துதான் கடல் அலைகளே பதுங்கி விட்டதாகவும் ஒரு ஒரு விளக்கங்கள் சொல்லப்பட்டது அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு வருண பகவான் நம்ம முன்பு பார்த்தது போல உன்னுடைய இருப்படத்தின் எல்லையை நான் தாண்டி ஒருபோது வரமாட்டேன் அப்படின்னு தான் இந்த கடல் அலைகள் இப்படி வரல அதனால தான் கடல் காத்த கந்தன் அப்படிங்கறதெல்லாம் சொல்றாங்க ஆனா அதே சமயம் திருச்செந்தூர் கோவிலை சுனாமி தாக்காததற்கு சில அறிவியல் காரணங்களும் சொல்றாங்க அதாவது திருச்செந்தூர் கோவிலில் கடலுக்கு மிக அருகில் இருந்தாலும் அது அமைந்திருக்கக்கூடிய இடம் இயற்கை பாதுகாப்பு அமைப்புகளால் சூழப்பட்டிருக்கு கோவிலின் முன்புறம் கடல் இருந்தாலும் அந்த பகுதியில் கடற்கரை மெதுவாக சரிவோடு இருக்கு இதனால் சுனாமி அலைகள் அந்த இடத்தை அடையும் போது அவற்றினுடைய வேகம் மற்றும் உயரம் குறைந்தது அதனால தான் கடல் நீர் உயர்ந்து தாக்கும் தன்மை அங்கே ஏற்படலை அப்படின்னு சொன்னாங்க இதேபோல் திருச்செந்தூர் கடற்கரை பகுதியில் கடலினுடைய அடிப்பகுதி திடீரென ஆழமாகவோ உயரமாகவோ மாறாமல் சமமாக இருக்குது பெரும்பாலும் சுனாமி அலைகள் அதிக சேதப்படுத்துது கடலினுடைய அடிப்பகுதி திடீரென மாறும் இடங்களில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் திருச்செந்தூரில் அப்படியான திடீர் மாற்றம் எதுவும் இல்லை அதனால தான் அலைகள் கரை வந்த போதும் பலமாக தாக்க முடியலையாம் இதேபோல கோவிலினுடைய முன்புறத்துல இருந்த பாறைகள் மணல் மேடுகள் போன்ற இயற்கை தடுப்புகள் சுனாமி அலைகளினுடைய வேகத்தையும் சக்தியையும் குறைத்து விடுது அதனாலும் கடல் அலைகள் கரைக்கு வந்த போதும் சேதம் பெரிதாக ஏற்படுறதில்லை அதாவது கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய தளம் ஒரு வலுவான பாறை படுக்கையின் மேல கட்டப்பட்டிருக்கு இந்த இயற்கையான பாறை அமைப்பு அலையின் வேகத்தை தாக்கக்கூடிய அரணாக செயல்படுது அதே போல் இந்த பெரிய அலைகள் நேராக திருச்செந்தூரை நோக்கி வரவில்லை வர வரதும் இல்லை அந்த அலைகள் அதிகமாக தாக்கிய பா பாதையில் திருச்செந்தூர் வராததால் நிறைய இடங்களை சுற்றிய நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருந்ததை நம்மளால் பார்க்க முடிந்தது இப்படி திருச்செந்தூர்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏராளமான அதிசயங்கள்ல இந்த சுனாமி தாக்காதது ஒன்று மிக ஒரு விஷயமாகவே சொல்றாங்க இந்த மாதிரி நீங்களும் நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க திருச்செந்தூர் ஒன்றும் சாதாரணமான கோவில் கிடையாதுங்க அதாவது மிகவும் பழமையான இந்த கோவில் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடத்திற்கு முன்பு கட்டப்பட்டதாக சொல்லலாம் இந்த ஊரை பற்றிய குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே தொல்காப்பியம் புறநானூறு அகநானூறு திருமுருகாற்றுப்படை சிலப்பதிகாரம் ஆகிய சங்க நூல்களில் காணப்படுதுங்க இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட புறநானூறு வெண்தலை புனரி அழைக்கும் செந்தில் என்று போற்றுது இதற்கு வெண்மையான நுரைகளை உடைய அலைகளை வீசும் திருச்செந்தூர் அப்படின்னு பொருள் இரண்டாயிரம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட இந்த இரண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட சிலப்பதிகாரம் சீர்கெழு செந்தில் சிறப்பின் மிக திருச்செந்தூர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு அதே போல் இந்த சிற சிறப்புமிக்க இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லப்பட்டிருக்க சொல்லப்பட்டிருக்கக்கூடியதான் இந்த திருச்செந்தூர் இருக்கு வைத்தே நாம் அந்த கோவில் பற்றியே தெரிஞ்சுக்க முடியும் இந்த கோவிலில் இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டச்சு கிழக்கந்திய நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் இந்த கோவில் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி எட்டு வரை இருந்திருக்கு நாயக்கரசருடைய உத்தரவின் பேரில் வெளியேறிய டச்சு படையினர் தங்கத்தாழ ஆனது என்று நினைத்து முருகனுடைய சிலையை எடுத்துட்டு போறாங்க கடல்ல போகும்போது பெரும் புயல் தாக்க கோவில்ல இருந்த முருகன் சிலையை களவாடி வந்ததால இது நடந்தது அப்படின்னு பயந்து முருகன் சிலையை கடல்ல தூக்கி எறிகிறாங்க சிலையை எரிந்தவுடன் மர்மமான முறையில புயலும் மறைந்து போகுது கோவில்ல அர்ச்சகர் கனவுல முருகன் தோன்றி தான் இருக்கும் இர இடத்த குறிப்பிட்ட சிலை கடலிலிருந்து மீட்கப்பட்டிருக்கு தற்போது தற்போது இந்த கோவில்ல பதினேழாம் நூற்றாண்டுல புதுப்பிக்கப்பட்டது அப்படின்னும் அப்போது நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி கொண்ட ராஜகோபுரம் முருகப்பெருமான் ஒரே திருமுகத்தோடு கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார் பிரதான கோபுரம் மூலவர் சன்னதிக்கு எதிரே கிழக்கு திசையில இருக்க வேண்டும் ஆனா இந்த திசையில கடல் இருக்கிறதால கோபுரம் மேற்கு திசையில கட்டப்பட்டிருக்கு செந்தில் செந்திலா செந்திலாண்டவருக்கு பின்னால் முருகப்பெருமான் பூஜித்த லிங்கமும் இருக்கு கருவறையில் செந்திலாண்டவருடைய ஆண்டவருடைய வழக்கறத்தில் தாமரை மலர் இருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியும் லிங்கத்துக்கு முதல் தீபாராதனை நடந்த பிறகு செந்திலாண்டவருக்கு தீபாராதனை நடக்கும் முருகன் சன்னதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதி இருக்கு வள்ளி தெய்வானுக்கு தனித்தனி சன்னதிகள் இருக்கு கோவிலினுடைய இடது பக்கத்துல கடற்கரையில வள்ளி குகையில இருக்கு அதே போல கடற்கரையில இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு ஆழத்தின கொண்ட நாலு கிணற்றுல நீராடிய பிறகே பக்தர்கள் கடல்ல நீராடுவாங்க படை வீரர்களுடைய தாக்கத்தை தணிப்பதற்காக முருகன் தன்னுடைய வேளால இந்த கிணற்றை உருவாக்கினார் இந்த தண்ணீர் இனிப்பு சுவையோடு இருக்கிறதே மிகப்பெரிய ஆச்சரியந்தாங்க இப்படி பெரும் சிறப்பை கொண்ட இந்த கோவிலில் இந்த மாதிரி ஒரு பெரும் கடலலை வர போது இந்த முருகப்பெருமான் வந்து காப்பாற்றினார் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் என்ன நண்பர்களே திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய சிறப்பான அரிய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் நன்றி வியூவர்ஸ்